உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து விசூர் ஊராட்சியில் 11 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடங்கள் திறப்பு விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதி 2023-24 ஆண்டிற்கான தொகுதி வளர்ச்சி திட்டப் பணியிலிருந்து நியாய விலை கடை கட்டிடம் மற்றும் ஊராட்சி கற்றல் மையம் திறப்பு விழா நடைபெற்றது. பொது விநியோக கட்டிடம் மற்றும் ஊராட்சி கற்றல் மையத்தினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் எம்எல்ஏ, காஞ்சிபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் எம்பி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து அப்பகுதி நுகர்வோர்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்கி விற்பனையை துவக்கி வைத்தனர். விசூர் ஊராட்சியில் தமிழக அரசின் திட்டமான அனைத்து தொழில் மேம்பாட்டு பயிற்சிக்காக கற்றல் மையத்தில் இளைஞர்கள், இளம் பெண்கள், பள்ளி மாணவர்கள், விவசாயிகள், குடும்ப தலைவிகள், படித்த இளைஞர்கள் உள்ளிட்ட பலதரப்பட்ட மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டிற்காக அனைவருக்கும் இலவச தொழிற்பயிற்சி வகுப்புகள் நடைபெறவுள்ளதாகவும், இப்பயிற்சி மையத்தினை கிராமப்புற பகுதி மக்கள் நன்கு பயன்படுத்தி பொருளாதாரம் சார்ந்த வளர்ச்சியினை மேம்படுத்துவதற்கான பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. நிகழ்வின் போது கூட்டுறவு பண்டகசாலை மாவட்ட பதிவாளர் கோகிலா, ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், விசூர் ஊராட்சி மன்ற தலைவர் மூர்த்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலாஜி, வார்டு உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் திரளானோர் பங்கேற்றனர்.